ஏன்னா ஒரு அரசியல் கட்சி தலைவர் அது ஒரு ரெண்டு டைலாக் கூட பேசலைன்னா அப்புறம் என்ன தலைவர்னு கேட்பாங்கல்ல. தனி ஆள்.
ம்
இன்னைக்கு விஜய் தனி ஆள் கிடையாது இல்லை, விஜய்க்கு பின்னால ஒரு பெரிய கூட்டம் இருக்கு.
டிஎம்கே பத்தி நிறைய பேசியிருக்காங்க, அதனால உதயநிதி வந்துட்டு ஸ்டாப் பண்றாரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து
அதெல்லாம் ஏங்க, ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் அவருக்கு அரசியல் ஆசை இல்லை. அப்படி இருக்கும்பொழுது எதுக்கு ஒரு கட்சியை வந்து ஒரு தரக்குறைவா பேசணும்?
படம் போஸ்ட்போன் ஆயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஆனா வந்து அந்த பாட்டு சவடிக்கா அப்படின்ற ஒரு சாங் வந்துட்டு செம்ம ட்ரெண்டிங்ல இருந்தது.
ம் ம் நல்ல வேளை அது சாவடிக்காவா இல்லை.
அஜித் த்ரிஷா காம்போ டான்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வெயிட்டிங்லேயே வெறியாகுது அப்படின்ற மாதிரிலாம் இருந்தாங்க.
அந்த நிறுவனம் நூறு கோடியில ஆரம்பிச்சு மெல்ல மெல்ல இறங்கி வந்து இப்போ முப்பது கோடியில நிற்கிறாங்க. முப்பது கோடி பணத்தை கொடுத்துட்டு ரிலீஸ் பண்ணுங்க, இல்லைன்னா படத்தை காமிங்க. ரெண்டாவது பார்ட்டில் முழுக்க முழுக்க ட்ரையாக எடுத்துட்டாங்க. நிலவரப்படி சொல்கிறாங்க ஒரு நாற்பது கோடி தயாரிப்பாளருக்கு லாஸ் ஆயிருக்குங்கிறாங்க. ஒரு நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஒரு பிடித்த படமாக இருக்கலாம். இது பார்ட் டூ தோல்வி படமாக மாறின பிறகு எப்படி கொண்டு போக முடியும்?
Gem Cinemas நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய் ஷீஜா. இன்னைக்கு நம்ம கூட valaipechu anthanan சார் இருக்காங்க. அவர்கிட்ட சினிமா சம்மந்தப்பட்ட பல கேள்விகளை கேட்க போறோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ வந்துட்டு தலை ஃபேன்ஸ் ஒரு சைடு பார்த்தா ரொம்ப பாவமாவே இருக்கு அப்படின்றத சொல்லலாம். போன பொங்கல், தீபாவளி எல்லாத்துக்கும் வந்துட்டு நாங்களும் வெயிட் பண்ணிட்டு தாண்டா இருக்கோம் அப்படின்ற மாதிரி நியூ இயர்க்கு ஏதாவது அப்டேட் கொடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தா படம் போஸ்ட்போன் ஆயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஆனா வந்து அந்த பாட்டு சவடிக்கா அப்படின்ற ஒரு சாங் வந்துட்டு செம்ம ட்ரெண்டிங்ல இருந்தது.
ம் ம் நல்ல வேளை அது சாவடிக்காவா இல்லை.
அந்த அளவுக்கு இல்லாத வரைக்கும் ஃபேன்ஸ் எல்லாம் கொஞ்சம் நிம்மதியா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, பாட்டே இவ்வளவு நல்லா இருக்கே, படம் எப்படி இருக்கும், அதுவும் அஜித் த்ரிஷா காம்போ டான்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வெயிட்டிங்லேயே வெறியாகுது அப்படின்ற மாதிரிலாம் இருந்தாங்க. டக்குன்னு படம் வந்துட்டு போஸ்ட்போன் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்னதான் சார் பிரச்சனை, போஸ்ட்போன் பண்ணிட்டே இருக்காங்க?
இல்லைங்க, லைக்காவுக்கும் அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்துக்கலாம். படத்தை ரிலீஸ் டைம்னா எப்படியும் வந்து அவர் கொடுக்கணும் இவர் கொடுக்கணும்னு ஒரு கூட்டம் வந்து நிற்கும். அது எல்லாமே அந்த டைமில் நம்ம பார்த்துக்கலாம்னு மெல்ல மெல்ல அவங்க சால்வ் பண்ணிட்டு வந்தால் கூட இந்த ரீமேக் ரைட்ஸ் பஞ்சாயத்து வந்து பெரிய பஞ்சாயத்தாக வந்து நின்றுடுச்சு.
ம்
எப்போவோ இந்த பிரச்சனையை தீர்த்துருந்தாங்கன்னா அது இவ்வளோ பெரிய பூதாகரமாக மாறி இருக்காது. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அப்போ அலட்சியமாக விட்டாங்க. முதல்ல கம்யூனிகேஷன் கேப், இந்த சென்னை அலுவலகத்துக்கும் லண்டன் அலுவலகத்துக்குமான கம்யூனிகேஷன் கேப்பு.
கம்யூனி
அஜித் பார்க்கும்போதெல்லாம் ஞாபகப்படுத்திட்டே இருந்திருக்காரு, ரீமேக் ரைட்ஸ் வாங்கிட்டீங்களா வாங்கிட்டீங்களான்னு கேட்டுகிட்டே இருந்திருக்காரு.
ம் ம்
இல்லை சார் வாங்கிடுறோம் வாங்கிடுறோம்னு சொல்லிட்டே வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. கடைசியில் எல்லாருமே கைவிட்டாங்க. இப்போ என்னன்னா அந்த நிறுவனம் நூறு கோடியில் ஆரம்பித்து மெல்ல மெல்ல இறங்கி வந்து இப்போ முப்பது கோடியில் நிற்கிறாங்க. முப்பது கோடி பணத்தை கொடுத்துட்டு ரிலீஸ் பண்ணுங்க, இல்லைன்னா படத்தை காமிங்க அப்படிங்கிறாங்க. இப்போ படம் வந்து நாங்கள் லேசாக தழுவி தான் எடுத்திருக்கோம், முழு படத்தையும் நாங்கள் உங்கள் படத்தை அடிக்கலை அப்படின்லாம் இவங்க சொல்கிறாங்க.
ம் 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 அது மாதிரி ம்
பட் இருந்தாலும் ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவை தாண்டி தான் அவங்க பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எல்லாமா சேர்ந்து அதுதான் ஒரு பெரிய நெருக்கடியாக வந்து நிற்கிது. அதை தாண்டி இன்னும் நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குங்கிற மாதிரி தகவல்கள் வருது.
ஆமா சார். ஒரு சைடு வந்துட்டு இந்த ரீமேக் பிரச்சனை இருந்தாலும் இன்னொரு சைடு வந்துட்டு அவங்க டிஎம்கே பத்தி நிறைய பேசியிருக்காங்க, அதனால உதயநிதி வந்துட்டு ஸ்டாப் பண்றாரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
அதெல்லாம் ஏங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியாதா? எப்பயோ படத்தை பார்த்துருப்பாங்க. அப்படி அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. இன்னொன்று அவங்களுக்கு தெரியும், லைக்கா நிறுவனம் வந்து உதயநிதி அவங்களுக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணாரு, நாம் எப்படி வந்து உதயநிதியால் மீண்டு வந்தோம்ங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா.
ஏன்னா இப்போ இந்தியன் படம் வந்து முடங்கி கிடக்கும் பொழுது கமலஹாசனுக்கும் லைக்காவுக்கும் பிரச்சனை, சங்கருக்கும் லைக்காவுக்கும் பிரச்சனை, சங்கருக்கும் கமலுக்கும் பிரச்சனை, இப்படி பல பிரச்சனைகள்ல சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கும்போது உதயநிதி தான் உள்ள வந்து எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு சால்வ் பண்ணி இந்தியன் டூ அண்ட் த்ரீ வர்றதுக்கு அவர் ரொம்ப காரணமாக இருந்தார்.
ஆமா.
நான் வந்து மிச்ச பணத்தை நான் போடுறேன், அந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம்லாம் பண்ணார். இப்போ அவர் எப்படி வந்து லைக்கா எடுக்கிற படத்தில் வந்து இவருக்கு எதிராக வசனம் வைப்பாங்க? ஸோ அதெல்லாம் இருக்கு இல்லையா?
கண்டிப்பா.
திமுகவுக்கு எதிரான படமெல்லாம் அதை எடுத்துக்க முடியாது. இன்னொன்று, அஜித் வந்து அப்படி ஒரு அரசியலுக்குள்ளே வரவே மாட்டார்.
கண்டிப்பா.
இந்த கட்சியை எதிர்த்து பேசுறது, அந்த கட்சியை எதிர்த்து பேசுறது, அதெல்லாம் அவர் தேவையில்லாத வேலை. ஏன்னா அவர் அரசியல் ஆசை அவருக்கு இல்லை. ஒருவேளை எதிர்காலத்தில் வரலாம், அது நமக்கு தெரியாது.
ம் ம் ம்
ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும் அவருக்கு அரசியல் ஆசை இல்லை. அப்படி இருக்கும்பொழுது எதுக்கு ஒரு கட்சியை வந்து ஒரு தரக்குறைவாக பேசணும்? ஸோ அதனால் அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே இல்லை படத்தில்.
ஓகே சார், நீங்களும் போஸ்ட் போட்டிருந்தீங்க அசிங்கமா திட்டினவளா லைன்ல வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு, அதை பத்தி ஏதாவது?
இல்லை, ஆக்சுவலாக என்னன்னா இந்த படம் வராதுன்னு நாம தான் முதல்ல சொன்னோம். அப்போ ஏதோ நாம வன்மத்தில் சொல்கிறதா நினச்சிக்கிட்டு பயங்கரமாக நம்மளை திட்டிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த படம் கன்ஃபார்மாக வராதுன்னு ஒரு த்ரீ ஹவர்ஸுக்கு முன்னாடி நமக்கு தெரியுது.
ம் ம் ம்
லண்டனில் பேச்சுவார்த்தை முடிவு பண்ணுறாங்க, இதை அறிவிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது நாங்கள் இங்கே ட்வீட்டை போட்டோம்.
ம் ம்
போட்டோடனே பயங்கர டென்ஷன் ஆகி அசிங்க அசிங்கமாக திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கன்ஃபார்ம் பண்ணி தான் நான் போடுறேன், பொங்கலுக்கு விடாமுயற்சி இல்லை அப்படின்னு போட்டேன். இல்லையாம்னு கூட போடல, இல்லைன்னே போட்டேன்.
இல்ல.
போட்டால் அசிங்கமாக திட்டுறாங்க. சரி இருங்கடா, இன்னும் த்ரீ ஹவர்ஸ் தானே வெயிட் பண்ணுங்க அப்படின்ட்டு அப்படி உட்காந்துருந்தா கரெக்டாக லைக்கா லெட்டர் வந்துச்சு. வந்தோடனே தான் அதை எடுத்து போட்டு அசிங்கமாக திட்டினவெல்லாம் லைனில் வந்து. இப்போ நம்ம வந்து அவங்க நான் நம்ம ஒரு ஒரு உண்மை அதை நம்ம சொல்கிறோம், அது உண்மையா இல்லையான்னு பாரு, அவ்வளோதானே.
ம் ம்
இதுக்கு எதுக்கு எங்கள் தாத்தா முப்பாட்டம்லாம் இருக்கணும் இல்லையா? ஒரு ஒரு விஷயத்தை இவங்க ஏன் இப்படி வந்து ரொம்ப கேவலமாக அணுகுறாங்கன்னு நமக்கு புரியல.
ம்.
ஸோ அதுதான் வந்து அந்த கோபத்தில் தான் அப்படி நம்ம
இப்போ விடுதலை பார்ட் ஒன் வந்தது. பார்ட் ஒன் வந்தபோது சூரிக்கு இருந்த மவுசே வந்துட்டு வேற லெவல்ல இருந்தது. சூரி எப்படி நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்து நல்லா இருக்கு அப்படின்னு எல்லாருமே பாராட்டியிருந்தாங்க. ஆனா பார்ட் ஒன்னு கம்பேர் பண்ணும்போது பார்ட் டூ வந்து அந்த அளவுக்கு இல்லை, ஒரு மாதிரி ஸ்லோவா இருக்க மாதிரி இருந்தது. மேபி வந்துட்டு பார்ட் த்ரீ வந்து இதை விட கொஞ்சம் ஃபாஸ்டா இருக்குமா, அது கொஞ்சம் ஒரு மாதிரி நாங்க எதிர்பார்த்த அளவுக்கு இல்லையே அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாம் ஃபீல் பண்றாங்களா? அடுத்த படம் வெற்றி மருந்து என்னவா இருக்கும் சார்?
பார்ட்டு த்ரீ எல்லாம் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா பார்ட் டூலேயே அந்த தயாரிப்பாளர் வந்து பெரிய அனுபவத்தை சம்பாரிச்சிட்டாரு. ஏன்னா
சார் அப்புறம் மண்டை கிண்டெல்லாம் வெடிச்சிருமே சார் எங்களுக்கு.
உள்ளபடியாங்க. இப்போ நீங்கள் இந்த படம் ஆரம்பித்து முடிக்கிறதுக்குள்ளே வெற்றிமாறன் வந்து நாற்பது நாளில் முடிச்சு தரேன்னு ஆரம்பித்த படத்தை நானூறு நாளில் முடித்தார். நாலு கோடி பட்ஜெட்டில் எடுக்க வேண்டிய படத்தை நாற்பது கோடியில் கொண்டு வந்து நிறுத்தினார். அப்போ எந்த தயாரிப்பாளர் தான் பொறுத்துப்பாங்க? பார்ட் ஒன்று ஓடுச்சு, நல்லா ஓடுச்சு. ஏன்னா அதில் ஒரு காதல் இருந்துச்சு, சூரியனுடைய நடிப்பு நல்லா இருந்துச்சு, ஓடுச்சு.
ம் ம்
ரெண்டாவது பார்ட்டில் முழுக்க முழுக்க ட்ரையாக எடுத்துட்டாங்க. இந்த படம் வந்து ஒரு நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஒரு பிடித்த படமாக இருக்கலாம்.
ம்
பட் அவங்க தான் இன்றைக்கி தேட்டருக்கு வராங்களான்னா இல்லை. இன்னைக்கு வர்றவங்களே பதினெட்டு வயசுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசு வரைக்கும் உள்ளவங்க தான் தியேட்டருக்கு வர்றாங்க. அதை தாண்டின குரூப் ஓடிடியில் பார்த்துக்கலான்னு உட்காந்துருச்சு. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் நீங்கள் இவங்களுக்கு பிடித்த படமாக நீங்கள் எடுக்கணும். இன்னொன்று, இந்த கருத்துக்கள் இன்றைய தலைமுறைக்கு போய் சேரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை தேன் தடவி தான் கொடுத்துருக்கணும்.
ம் ஓகே, அப்படியே இருக்கு.
அப்படி ட்ரையாக நீங்கள் கொடுத்துருக்கக்கூடாது. இந்த படத்திலும் அந்த முதல் பகுதியினுடைய காதலின் நீட்சியாக அது இருந்திருக்கணும். இப்போ சூரியும் அந்த அந்த பொண்ணும் அவங்க லவ் வந்து இந்த படத்தில் தொடர்ந்து அவங்க கல்யாணத்தில் ஒரு கட்டத்தில் நிறுத்தி அதுக்கப்புறம் விஜய் சேதுபதியினுடைய லைஃப் கொண்டு வந்து நிறுத்தியிருந்தாங்கன்னா இது வந்து ஒரு கமர்ஷியல் படமாக மாறி இருக்கும். இது அப்படி வந்து வரல, முழுக்க முழுக்க கொள்கை பேசுகிற ஒரு படமாக மாறி போச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பேசிகிட்டே இருக்காங்க பேசிகிட்டே இருக்காங்கன்ட்டு ரசிகர்களுக்கும் ஒரு பெரிய கோபம். கிட்டத்தட்ட இன்னைக்கு நிலவரப்படி சொல்கிறாங்க ஒரு நாற்பது கோடி தயாரிப்பாளர்கள் லாஸ் ஆகிருக்குங்கிறாங்க.
ஐயோ,
ஸோ அப்படி ஒரு படத்தினுடைய பார்ட் த்ரீ அவர் எப்படி எடுப்பார்? அதனால் மேக்ஸிமம் வருவதற்கு வாய்ப்பு இல்லை.
அது வந்து பாதியிலேயே முடிஞ்சிருச்சு. இப்போ அதோட ஃபைனல் எப்படி இருக்கும், எப்படி கொண்டு வந்திருப்பாங்க, ஹிஸ்டரி வந்து ஒரு படத்து மூலியமா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் பல பேர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படி பாதியிலே ஸ்டாப் பண்ணா அது ஒரு முழுமையா இருக்காதுல்ல சார்.
ம் ஒன்றும் ஸ்டாப் பண்ணலையே, முடிச்சிட்டாரு, படத்தை முடிச்சிட்டாருல்ல அவர்.
இப்போ வந்து அவர் செத்து போயிட்டாரு, சூரி வந்து இறங்கி எங்கேயோ போறாரு.
ம்
இப்போ சூரி என்ன பண்றாரு அடுத்து அப்படின்றது நமக்கு தேவையில்லை.
இரு, தேவைதான் வேணா சூரிய தனியாக பார்த்து கேட்டுங்க சார் என்ன பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு என்ன கேட்டுங்க.
நான் வந்து
ஏன்னா அது படமாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு வெற்றி படத்தை தான் நீங்கள் பார்ட் டூ பார்ட் த்ரீன்னு கொண்டு போவாங்க.
ம்
இது பார்ட் டூ தோல்வி படமாக மாறின பிறகு எப்படி கொண்டு போக முடியும்?
பொதுவாகவே நம்ம ஊர்ல வந்து இந்த பார்ட் ஒன் வந்து நல்லா வந்துருச்சுன்னா பார்ட் டூ வந்து எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம்
ஆனா சில பார்ட் டூ வந்துட்டு அந்த அளவுக்கு ஓடாது. இப்போ மறுபடியும் அதுல பார்ட் டூ எடுத்து நல்லா ஓடுறதுன்னா சுந்தர் சி வேணா சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை அது கூட அது ஒரு டாக்டிக்ஸ் என்னென்னா, அவர் ப part two part three part five எல்லாம் எடுப்பார். அரண்மனை பார்ட் ஒன்று டூன்னு போயிட்டு இருக்கு. ஆனால் அரண்மனை கதையின் தொடர்ச்சி என்ன கிடையாது, இது தனியாக இருக்க.
ம்
தலைப்பு மட்டும் உங்களுக்கு ரசிகர்கள் உள்ளே வர்றதுக்காக ஒரு பழகுன தலைப்பு வச்சுருப்பாங்களே தவிர கதை ஆர்டிஸ்ட் கூட வேற வேறையா இருக்கும்.
ஓகே
பட் விடுதலை எல்லாம் அப்படி இல்லைல்ல, அதனுடைய தொடர்ச்சி தானே இது. அப்போ அது ட்ரையாக இருந்ததுன்னா கஷ்டம்.
ஓகே சார், அடுத்ததா தளபதி சிக்ஸ்டி நைன் கடைசி படம் ரொம்ப பெருசா வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ இப்போ வந்து ஏப்ரலோட வந்து ரேப் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தளபதி வந்து ஸ்டேஜஸ்ல டைரக்டாவே வந்துட்டு கட்சியை வந்து பேசிட்டு இருக்காரு இல்லையா? அந்த மாதிரி இந்த படத்துல வந்து டிஎம்கேக்கு ஆப்போசிட்டா நிறைய வந்து பேசியிருக்க மாதிரி வந்து நியூஸ் எல்லாம் வருது. இப்போ ரிலீஸ் பண்ணும்போது சும்மாவே அவரு சும்மா இருந்தாலே வந்துட்டு ரிலீஸ் பண்ணும்போது பிரச்சனை வரும். இப்போ கரண்ட்ல இருக்க கட்சிக்கே வந்து பேசுனாங்க அப்படின்னா அது ரிலீஸ்ல எதுவும் பிரச்சனை வராதா?
ரிலீஸ்லலாம் பிரச்சனை வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நீங்கள் பிரச்சனை பண்ணால் விஜய் பெரிய ஆளாயிருவார்.
ம்.
விஜய் மீது ஒரு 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 சிம்பத்தி கிரியேட் ஆயிரும். அதை வந்து ஆளுங்கட்சி எப்பவுமே விரும்பாது. நீங்கள் அவர் கட்சியெல்லாம் ஆரம்பிக்காதப்ப அவருடைய படங்கள் முடக்கப்பட்டன, அவருக்கு பயங்கர நெருக்கடி கொடுக்கப்பட்டது, இதெல்லாம் வேற. அன்னைக்கு வந்து விஜய் தனி ஆள், இன்னைக்கு விஜய் தனி ஆள் கிடையாது இல்லை, விஜய் பின்னால ஒரு பெரிய கூட்டம் இருக்கு.
ம்.
அன்னைக்கே வந்து கல்யாண மண்டபத்தில் புஸ்ஸி ஆனந்த வச்சதுக்கே ஒரு ஒரு நூறு இரநூறு பேர் பயங்கரமாக கோஷம் போட்டு உள்ளே வந்துட்டாங்க. ஸோ அப்படி வந்து ஒரு பெரிய படையை வந்து பின்னால் வச்சிருக்காரு விஜய். இந்த நேரத்தில் இந்த படத்துக்கு ஏதாவது குடைச்சல் கொடுத்தோம்னா அது என்னாகுங்கிறது நிச்சயமாக ஆளுங்கட்சிக்கு தெரியும். அதனால் அதை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. இன்னொன்று, இவர் வந்து இந்த படத்தில் முழுக்க முழுக்க ஒரு அரசியல் படமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இது வந்து பாலகிருஷ்ணன் நடித்த ஒரு படத்தினுடைய ரீமேக் அப்படிங்கிறாங்க.
ஓகே.
ஸோ இப்போ அந்த படத்தில் வந்து ஓரளவுக்கு ஒரு ஒரு செவன்ட்டி பர்சன்ட் அல்லது சிக்ஸ்டி பர்சன்ட் இதில் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆரம்பத்தில் வந்து சும்மா கொஞ்சம்தான் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னவங்க இன்னைக்கு நம்ம விசாரித்து பார்க்கும்பொழுது அந்த படப்பிடிப்பில் நடப்பது எல்லாமே அந்த பாலகிருஷ்ணா படத்தில் இருக்கிற காட்சிகளையே திரும்ப எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டி ஆர் செவன்ட்டி பர்சன்ட் அதில் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
Okay okay.
பட் அரசியலுங்கிறது எங்கேயாவது சும்மா அப்படியே கருவேப்பிலை மாதிரி போட்டிருப்பாங்க. ஏன்னா ஒரு அரசியல் கட்சி தலைவர் அது ஒரு ரெண்டு டைலாக் கூட பேசலைன்னா அப்புறம் என்ன தலைவர்னு கேட்பாங்கல்ல. ஸோ அதுக்காக எங்கேயாவது ரெண்டு போட்டிருப்பாங்க, அவ்வளோதான்.